ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விஜய் இந்த கரூர் சம்பவம் குறித்து ஒரு வீடியோவை போட்டு சும்மா மிரட்டி விட்டுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் திமுக காரங்களுக்கு ஏன் முதல்வருக்கெல்லாம் அல்லு இருக்காது. அவர் என்னவோ விஜய் வந்து பதுங்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா சும்மா வெடிச்சு சதறி இருக்காரு. நம்ம நினைச்சோம் அந்த தவெகவோட தொண்டர்கள்லாம் தற்குறிகளா இருக்காங்க, அந்த ரசிக மனப்பான்மையில இருக்காங்க, அவர்களுக்கு வந்து போதிய அறிவு வளர்ச்சி இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த தலைவனுக்கே அதுக்கான அறிவு வளர்ச்சி இல்லை, அவரே தற்குறியா தான் இருக்காரு. விஜய் அவர்களே ரசிக மனப்பான்மையில தான் இருக்காரு. அவர் வந்து இன்னும் அதை விட்டு வெளியில வரல. நான் உண்மையிலே ஏதோ விஜய் உண்மையிலே பாவம், ரொம்ப மனசு வலியோட இருப்பாரு, ரொம்ப நொந்து போயிருப்பாரு, இந்த சம்பவம் வந்து அவரை பெரிய அளவுல பாதிச்சிருக்கும், அவர் அரசியலுக்கு திரும்ப அரசியல் தொடர்ந்தாலும் அவர் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோட இருப்பாரு அப்படின்னு நான் நம்பினேன். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இவன் திருந்த மாட்டான் சார் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் இந்த காணொலியை வெளியிட்டிருக்காரு. என்னடா சொல்ற, நல்லா தான் பேசி வெளியிட்டிருக்காரு, மனவலி தாங்க முடியாத மனவலி, வலி மட்டும்தான் மனசுல இருக்கு அப்படின்னு தானே வீடியோ வெளியிட்டிருக்காரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப், இப்போ ஒரு திரைப்படம் உண்மையிலே இதுக்கு கூட ஒரு ஸ்கிரிப்ட். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே ஸ்லோவாக போகுது. அவர் வந்து இது மாதிரி ரொம்ப வலி, வந்தவங்க புற என் மேலே அன்பும் பாசமும் வச்சு வந்தாங்க, அது வந்து அவர்கள் இறந்து விட்டார்கள், உண்மையிலே அது வந்து தாங்க முடியாத ஒரு சோகம், ஆஸ்பத்திரியில் இருக்கவங்கலாம் விரைவில் வந்து உடல் நலம் சரியாகி வரணும், அது வரைக்கும் சரிதான். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல, எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நாங்கள் போய் பேசிட்டு வந்துட்டோம், அதனால எங்க மீது எந்த தவறுமே இல்லை. இது இதை விட கேவலமான ஒரு அரசியல் தலைவன் யாராவது இருப்பானா? இதை விட கேவலமா பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவன். எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தாங்க கவர்மெண்ட் வந்து, எங்களுக்கு வந்து இந்த இடத்துல பேசணும்னு ஒதுக்குச்சு. நான் அங்க போய் நின்று பேசிட்டு வந்துட்டேன். நான் யாரையும் ஏத்தி கொள்ளலை, நான் கத்தியை வச்சு குத்தலை, அதனால இந்த தவறுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல நீங்க போகாததே மிகப்பெரிய தவறுன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல போகாதது மிகப்பெரிய தவறு. இரண்டாவது ஒரு விடயத்தை சொல்றாரு, ஆஹ் இப்போ வந்து எல்லா இடத்துலயும் நாங்க வந்து போய் பேசியிருக்கோம், அஞ்சு மாவட்டத்துல பேசியிருக்கோம், எங்கேயும் நடக்காது கரூர்ல ஏன் நடந்தது? கரூர் மக்கள் ஒவ்வொரு உண்மையாக வெளிக்கொண்டு வருகிறார்கள், வெகு விரைவில் உண்மை வெளியில வரும். இப்படி திசை திருப்பக்கூடிய ஒரு பச்சோந்தியை நம்ம என்ன பார்க்க முடியுமா? நாமக்கல்ல முப்பத்தி நாலு பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க அதே நாள்ல. இவர் வந்து முதல்ல நாமக்கல்ல பிரச்சாரம் செஞ்சுட்டு அங்க வந்து காலையில இருந்து மதியம் வரைக்கும் நிக்கிறாங்க. அந்த மதியம் வரைக்கும் நின்னதுனால நாமக்கல்ல முப்பத்தி நாலு பேர் மயக்கம் அடைகிறாங்க. அவர்களை அரசு மருத்துவமனை கொண்டு போய் சிகிச்சை அளிக்கிறாங்க. நல்ல வேலையாக ஒரு அதிர்ஷ்டவசமாக அங்க யாரும் உயிர் போகல. அது ஒரு நல்ல விடயம். அதனால இது பெரிய அளவுல ஆகல. நீங்க மாநாடு நடத்தின மதுரையில எத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க? எந்த இடத்துலயுமே இந்த சம்பவம் நடக்கலன்னா எப்படி? அங்க வந்து மதுரையில ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இது வந்து எங்கேயும் நடக்கலன்றது முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி, யாருக்கும் எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி. அதை விட ஹைலைட் என்னன்னா, முதல்வர் அவர்களே, இது திட்டமிட்டு சதி, உண்மை வந்து வெகு விரைவில் வெளியில வரும். அதாவது பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, எப்படி பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் வீட்லையும் என் அலுவலகத்திலையும் தான் இருப்பேன். என்ன நேரா வந்து பழி வாங்க. இந்த சர்க்கார் படத்துல பேசுவான் பாத்தீங்களா, சர்க்கார் படத்துல பேசக்கூடிய அதே வசனம். இந்த சினிமாவில ஆஹ் நம்மள ஒருத்தவங்க பிடிக்கலன்னா, அரசியல் கட்சி தலைவர்களை பிடிக்கலாம், கூட இருக்கவங்களை பூரா தாக்குறது, கூட இருக்கவங்களை பூரா தூக்கிட்டு போய் சிறைப்படுத்துறது, இந்த லாரி ஏத்தி கொல்றது, இந்த மாதிரிதான் நிஜத்திலையும் நடக்கும். அதை அப்படியே அதை அப்படியே இங்க வந்து பொறுத்துறார் விஜய். வேற எதுவும் இல்லை, என் மீது எந்த தவறும் இல்லை. அதே மாதிரி வந்து இது எவ்வளவு கேவலமான செயல்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஒரு ரசிகன் வந்து கொஞ்சம் மன உட உளைச்சல்ல இருப்பான், ஒருவேளை தவறு நடந்துருச்சோ அப்படின்னு. ஆனா இல்ல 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 இங்க எந்த தவறுமே நடக்கல, நம்ம மேல எந்த தவறுமே இல்லை, நாம சரியா போயிட்டு இருக்கோம். நான் முதல்வரை வந்து மிரட்டிட்டேன், முதல்வரை வந்து பயங்கரமா மிரட்டிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னும் வீரியமா இந்த காணொலி அதுக்காக தான். இந்த காணொலி எதற்காகன்றது ஆரம்பத்துல வந்து நம்மளுக்கு புரியல. ஏன்னா ஒரு வழியில காணொலி வெளியிடுறவங்க உண்மையில ஒரு சம்பவம் நடந்த உடனாக அத்தனை தலைவர்களும், ஜனாதிபதி முதற்கொண்டு, இந்தியாவின் முதன்மை குடிமகன் ஜனாதிபதி முதற்கொண்டு அவங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுட்டாங்க. இது வந்து ரொம்ப வலிமையா, ரொம்ப வலி மிகுந்த ஒரு சம்பவமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. ஆனால் கிட்டத்தட்ட அறுபது மணி நேரம், மூன்று நாட்கள் கழித்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் கூட நான் செஞ்சது தவறுங்க, என்னுடைய தவறும் இதுல இருக்கு, இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி தவறு நடக்காம நான் பாத்துக்கணும், என்னை சரி செஞ்சுக்கணும். ஏன் நான் அதை சொல்றேன்னா, இந்த விஜய் காணொலியை பாருங்க.
காலையில் ஆறு மணிக்கு வாங்கன்னா எனக்கு எனக்கு ஆறு அஞ்சுக்கு நான் போனால் கூட என்னமோ ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா அந்தளவுக்கு அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி வந்து எனக்கு உள்ள வந்து கற்றுக் கொடுத்துட்டார். உண்மையில ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட்டாக போனால் கூட நான் என் என் டிரைவரை போட்டு கத்துவேன், சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்ட்டு.
இப்போ ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஆறு மணிக்கு வரணும்னா ஆறு அஞ்சுக்கு போனா கூட அவருக்கு வந்து மனசு உறுத்துமா, அது வந்து திருப்தியா இருக்கலாம். ஆறு மணிக்கு போயிட்டு நீ ஏழு மணிக்கு ஷூட்டிங் கூட ஆரம்பிச்சுக்கோங்க, நான் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருந்து கூட நான் வந்து நடிக்க வந்துருவேன். ஆனால் என்னால ஐந்து நிமிடம் தாமதமானா கூட அதை வந்து என்னால பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஜய் ஏன் அரசியல்ல திட்டமிட்டு தாமதப்படுத்துறாரு? சரிங்களா? இது வந்து உண்மையிலே உள்நோக்கத்தோட செய்யக்கூடிய ஒரு வேலை. இது தவறு நடந்துருச்சுன்னு கூட வச்சுக்கோங்களேன். நம்ம எதிர்பார்க்கல கூட்டம் அதிகமா வரணும்னு நம்ம இது பண்ணோம், கூட்டம் அதிகமா வந்ததுனால இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அது அப்படியே முழுக்க முழுக்க அப்படியே ஆளுங்கட்சி மேல பழிய போட்டுறது. நிறைய பேர் வீடியோ போடுறானுங்க. இது வந்து காவல்துறையோட சதி, காவல்துறையோட சதி. காவல்துறை வந்திருந்தா மட்டும் என்ன நடக்கும்? ஆளுங்கட்சி என்ன பண்ணும்? இடம் தான் ஒதுக்கி கொடுக்கும். காவல்துறை பாதுகாப்புக்குன்றது சும்மா சம்பிரதாயத்துக்கு நிக்கிறது. அரசியல் கட்சி கூட்டத்துல காவல்துறை வாய் திறந்து பேச முடியாது. அங்க என்ன பேசுறாங்களோ அது வந்து சும்மா ஒரு பாதுகாப்புக்கு நிக்கலாம், அவ்வளவுதான் பண்ண முடியும்.
மீறி எது பேசினாலும் அங்க அரசியல் கட்சிகளோட செல்வாக்கு தான் அதிகமா இருக்கும். அவர்களுடைய அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு போக வேண்டிய இடத்துல தான் காவல்துறை அங்க இருக்கும். இது புரியாம அப்படியே இது வந்து முழுக்க முழுக்க திமுகவுடைய சதி, திமுக அதுல வந்து மிகப்பெரிய ஒரு சதி செஞ்சிருச்சு, கரூர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடியது. இவங்க வந்து இன்னும் மனநோயாளிகளாகத்தான் இருக்கிறார்கள், இன்னும் மீண்டு வரலங்கிறது தெளிவா தெரியுது. இன்னொரு விடயம், உண்மை அறியும் குழு தமிழ்நாட்டுல வந்து இறங்கியிருக்கு. உண்மை அறியும், உண்மையை என்னன்னு கண்டுபிடிக்க போறாங்க. இதுல கொடுமை என்னன்னா, உண்மையை கண்டுபிடிக்க போற குழுவுல அண்ணாமலை இருக்காரு, அவங்க தான் வழிகாட்டுறாரு. அங்க போய் கேள்வி கேட்கிறாரு, மக்கள் ஒரு கருத்தை சொல்றாங்க. ஆனா இவர் வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான கருத்துக்களையே சொல்லும் விதமாக கேள்விகளை வைக்கிறார். இது முழுக்க திமுகவுடைய தவறு தானே, காவல்துறை குறைபாடு தானே, விஜய் மேல அந்த தவறும் இல்லையே, இப்படியே கேள்விகளை எழுப்பி விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இப்ப விஜய் காணொலி கூட எதுக்கு வெளியிட்டாருன்னு நினைக்கிறீங்க? விஜய் காணொலி வெளியிட்டது கூட சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கு. மூணு நாளா எதையுமே பேசாத விஜய், மூணு நாளா அமைதியாக இருந்த விஜய், எங்க நம்மளை கைது செய்து விடுவார்களோ அப்படின்னு வாய் திறக்காமல் மௌனித்திருந்த விஜய் இன்னைக்கு நான் முதல்வர் அவர்களே பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க, இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், எங்களுடைய பயணம் இன்னும் வலுவாக வீரியமாக தொடரும் அப்படின்னு காணொலி வெளியிட்டு இருக்காருன்னா என்ன காரணம்னா பாஜகவுடைய சப்போர்ட் கிடைச்சிருச்சு, பாஜக களத்துல வந்து இறங்கிருச்சு, விஜயை காப்பாற்றுவதற்காக விஜயை காப்பாற்றுவதற்காக பாஜக களத்துல குதிச்சிருக்கு. உண்மை கண்டறியும் குழு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இவர்கள் தான் உண்மையை கண்டறிய போறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குங்க, தமிழ்நாடு அரசு அதற்கான உத்தரவு, ஒரு தனிநபர் ஒரு ஆணையம் அமைச்சிருக்கு, ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அமைச்சு அவங்க வந்து விசாரணை பண்றாங்க. அதுக்கு நீதி கிடைக்காதுன்றது நம்மளுக்கு தெரியும். இது வரைக்கும் விசாரணை கமிஷன் வச்சு நீதிபதிகளை வந்து அமைச்சு இது வரைக்கும் எந்த ஒரு விடயத்திற்கும் இங்க வந்து தீர்வு கிடைச்சதில்லை. அது ஒரு கண் துடைப்பு தான். ஆனால் இவர்கள் பாராளுமன்ற குழுவை ஒரு மாநிலத்துக்கு அனுப்பி அங்க வந்து விஜய்க்கு ஆதரவா நாங்க நிக்கிறோங்க, விஜயை யாரும் தொட முடியாது, விஜய்க்கு ஆதரவாக பாஜக இருக்கிறது என்ற ஒரு நிலைப்பாட்டை இவர்கள் எடுத்திருக்காங்க. அதனால விஜய் வந்து கொஞ்சம் வலிமை பெற்றுட்டார், மனசளவுல தேறிட்டாரு. நான் பாஜக தான் என்னுடைய முதல் எதிரி, கொள்கை எதிரி வந்து திமுக, அரசியல் எதிரி வந்து பாஜக, இப்படியெல்லாம் பேசி கொண்டிருந்த விஜய் பாஜகவின் பக்கம் நகர்கிறார். பாஜகவோட ஆதரவு கிடைச்சிருச்சு, இனிமே நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாது, இப்ப நம்ம எது வேணா பேசலாம், எப்படி முதல்வரை என்ன வேணா பேசலாம், முதல்வர் வந்து நம்ம இந்த தவறுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னு பேசலாம். உண்மையிலே மனச்சான்றோட நான் உண்மையிலே கொஞ்சம் யோசிச்சது என்னன்னா, இவன் கொஞ்சம் மனிதனா, மற்ற தலைவர்கள் போல இருக்க மாட்டான், அரசியல் தலைவர்கள் போல இருக்க மாட்டான் ஆளு. விஜய் வந்து ஓரளவுக்கு அந்த மனிதாபிமானத்தோட நடந்து கொள்வாப்புல. நடந்த தவறுக்கு அவர் அவர் தான் பொறுப்புன்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளனாலும் கொஞ்சம் மன உறுத்தல் இருக்கும் அப்படின்னு. முழுக்க முழுக்க அரசியல்வாதியாக அந்த திமுக காரனை விட கொடூரமானவனாக விஜய் இருக்கிறார். இதுதான் இப்போ உண்மையான விடயம். அப்படியே பழியை தூக்கி இன்னொருத்த மேல போட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். எதை பற்றியும் யாரை பற்றியும் நம்ம வந்து கவலைப்படவே தேவையில்லை, புரியுதுங்களா? எனக்கு ஒரு விடயம் தான், இப்போ இந்த நாற்பத்தி ஒரு மரணத்துங்களோட முடிஞ்சிரும், நாற்பத்தோரு மரணத்தோட எல்லாமே முடிஞ்சிரும், சரியாயிடும், இதுக்கப்புறம் விஜய் திருத்தி கொள்வா அப்படின்னு நினைச்சேன். உண்மையிலேயே விஜய் தமிழ்நாட்டு அரசியலின் ஒரு சாபக்கேடு. தமிழ்நாட்டை அழிக்க வந்த ஒரு அரக்கன் தான் விஜய். அவர் திருந்த போறதும் கிடையாது, தன்னுடைய ரசிகர்களை திருத்த போறதும் கிடையாது. ஒருபோதும் தன்னுடைய தொண்டர்களையும் ரசிகர்களையும் நல்வழிப்படுத்தி அரசியல் படுத்தி அதன் மூலமாக ஒரு நல்ல அரசியலை விஜய் விதைக்க மாட்டார். ஏன்னா அதை வந்து விஜய் விரும்பல. அந்த நம்ம அந்த பிரச்சார வாகனத்துல போறோம், பஸ்ல அப்படியே போகும்போது லைட்டை போட்டுட்டு கூட்டத்தை பார்த்துட்டு பெரிய கூட்டம் செத்தானுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பிள் காமிச்சிட்டு போறாரு. ஒரு தலைவன் செய்யக்கூடிய வேலையா அது? ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டனை எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்த முடியும், இன்னும் அந்த ரசிக மனப்பான்மையிலே வைத்துக் கொள்ள முடியும் என்பதை விஜய் மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாற்பத்தோரு பேர் மரணத்திற்கு நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது விஜய் தான் முழு பொறுப்பு. ஆனால் இன்னைக்கு அதை திமுக மேல அப்படின்னு நகர்த்துறாங்க. உண்மை எப்போதும் சாகாது. நீங்க என்னதான் ஆள் வச்சு இன்ஃப்ளூயன்ஸை விலைக்கு வாங்கி இன்னும் வந்து மக்கள்கிட்ட பணம் கொடுத்து, அதுவும் ரொம்ப மன வேதனையான ஒரு விடயம், ஒரு அம்மாவுடைய குழந்தை இறந்துருச்சு. குழந்தை இறந்துருக்கு, சின்ன பையன். அந்த சின்ன பையன் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதெல்லாம் அந்த உயிர் துடிப்பு, இதய துடிப்பு இருந்தது. அவனுக்கு ஒரு ஊசி போட்டாங்க, வரவங்களுக்குலாம் ஒரு ஊசி போடுறாங்க, உடனே மார்ச்சரிக்கு தூக்கி போயிடுறாங்க. இப்போ எவ்வளவு பேர் மருத்துவமனையில சேர்ந்தாங்க, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேருக்கு மேல. இப்ப இறந்தவங்க இல்லாம இன்னும் நூத்தி ஐம்பது பேருக்கு மேல அரசு மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. ஐம்பது பேர் சீரியஸா இருந்தாங்க. இவங்க இறந்தவங்க இல்லாம ஐம்பது பேர் சீரியஸா இருந்தாங்க. அந்த ஐம்பது பேர் இறந்துட்டாங்களா? இது இவ்வளவு கேவலமா, இவ்வளவு கீழ்த்தரமா யோசிக்கக்கூடியவர்கள், இவ்வளவு ஆஹ் இன்னும் இது நடந்தும் என் பிள்ளையை பறி கொடுத்தும் ஒரு குழந்தை இறந்த பிறகும் நாங்க திருந்த மாட்டோம்னு நினைச்சா சத்தியமா தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. இந்த தற்கூரி அரசியலை ஒழிக்காமல் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க முடியாது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.